அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, ஆரம்பத்திலே வீடியோ ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக போகுது. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக், ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நேற்று உங்களுக்கு ப உங்களுக்கு கேட்டோடனே கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பரவசமாக தான் இருந்தது உங்கள் குரல் கேட்டோடனே. அதனால தான் சரி.
இதெல்லாம் ரைட்டு தான். ஒரு ஒரு தெளிவு கிடைக்கும்.
ஆ ஆ
நம்ம சொல்லும் போது தான் நம்ம நூற்று நூறு உண்மையை தான் சொல்கிறோம்.
ஆமாம். ஆ
அப்படிங்கும்போது உங்களுக்கு கேட்கும் போதே ஒரு ரெண்டு மூணு வீடியோ பார்த்தாவே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இதான் உண்மை, நம்ம போட்டு குழப்பிக்க கூடாது.
ம் ம் ம்
எல்லாருமே என்னென்னமோ சொல்லி குழப்பிடுறாங்க. நான் சுருக்கமாக பாயிண்டா இதான்ப்பா, இதான் விஷயம், இவ்வளவுதான். அது சுருக்கமா சுருக்கமா கொண்டு வந்து ஒரு புள்ளி வச்சுட்டேன், இவ்வளவுதான்ப்பா, இதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது.
ஆ
இதை மட்டும் நீ ஃபாலோ பண்ணு, இதை மட்டும் நல்லா கெட்டியா பிடிச்சிட்டு தான் ஞானம், இதுதான் ஞானம்.
ம் ஆ ஆ ம் ம்
இதை வந்து நீ கெட்டியா பிடிச்சிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணு, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் நீ செய்யாத. இப்ப நான் யூடியூப்ல அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க எல்லாம் என்னென்னமோ சொல்லுவாங்க, அதெல்லாம் போட்டு குழப்பவே கூடாது.
ஆ ஆமாம்.
அவங்க பெரிய ஒரு பெரிய சாமியாரா கூட இருப்பாங்க, ஆனா அவங்க எது ஏதோ சொல்லிட்டு இருப்பாங்க.
ம் ஆ
அவங்களுக்கு வருமானம் வேணும், ரன் பண்ணணும், அவங்க ஆசிரமா அவங்க ஏதோ ரன் பண்றதுக்கு இது ஏதோ பயிற்சி கொடுக்குறேன், அதை பண்றேன் இதை பண்றேன் என்னென்னவோ சொல்லுவாங்க.
ம்
இந்த பயிற்சி அந்த பயிற்சி இப்படி செய்ய அப்படி செய்ய என்ன என்ன வேணாலும் சொல்லிட்டே இருப்பாங்க.
ம் சரி. ஆமாங்க.
அதெல்லாம் நம்ம போட்டு குழப்பம். நமக்கு என்ன வந்து ஃபீல் ஆகுது, என்ன அனுபவம் கிடைக்குது,
சரி.
புரியுதா உங்களுக்கு? அவ்வளவுதான். நீங்க எதையுமே எதிர்பார்க்கவே கூடாது.
சரிங்க.
நீங்க எதுவுமே வேண்டாம், கடவுளே வேண்டாம், ஏன்னா கடவுளே வேண்டாம், எனக்கு நிம்மதியே வேண்டாம், எனக்கு இன்பமே வேண்டாம், இன்பமே சுத்தமா எனக்கு வேண்டாம்.
ம் ஆ ஆ
இப்போ இப்ப ஆசையே ஆசையே துன்பத்துக்கு காரணம்.
ஆ
யார் சொன்னது சொல்லுங்க பாப்பா?
புத்தர் தான் சொல்லியிருக்காரு.
ஆசையே அவர் சுருக்கமா சொல்லிட்டாரு. அவர் சுருக்கமா சொல்றாரு. என்ன சொல்றேன்னா, ஆசையே துன்பத்திற்கு காரணம்.
ஆமாம். ம் ஆமாம்.
என்ன சொல்றாரு? ஆசையே ஆசையே துன்பத்திற்கு காரணம்.
ஆ ம் ஆமாம்
அதனால ஆசையை அறவே ஒழித்து விடுங்கள், ஆசையை அறவே ஒழித்து விடுங்கள்னு சொன்னாரு.
ஆமாம். கரெக்டு.
அவங்க தியானம் தியானம் பண்றவங்களுக்காக சொல்லியிருக்காரு,
ஆ ஆமாய்யா.
ரோட்ல போறவனுக்கு எல்லாம் சொல்லல.
ம் ம்
நிறைய ஆசை வச்சுட்டு கனவு கனவு கண்டுகிட்டு கற்பனை பண்ணிக்கிட்டு நிறைய ஆசைகள், இந்த உலகத்து மேல ஆசையும் அதுல பற்று வச்சுட்டு அதுல போயிட்டு இருக்கவங்களுக்காக சொல்லல அவரு.
சரிதாய்யா சரி.
தியானம் பண்ணி நான் வந்து திருப்தியா திருப்தியா இருக்கணும், நல்லா சுகமா இன்பமா இருக்கணும், நிறைவா நல்லா ஒரு பாதுகாப்போட நல்ல ஒரு நிம்மதியா இருக்கணும், நானு நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்காக தான் தியானம் தியானம் பண்றவங்களுக்காக சொல்றாரு.
ம் சரி.
நீ வந்து ஆசையே துன்பத்திற்கு காரணம், அதான் காரணமா இருக்கு, வேற எல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆமாம்.
துன்பத்துக்கு காரணம் ஆசைதான். அதனால நீ அந்த ஆசையை அறவே ஒழித்து விட, உனக்கு துன்பமே இல்லை. எப்படி உனக்கு துன்பமே துன்பமே கிடையாதுப்பா, நீ துன்பமே இல்லாம நீ இன்பமாவே இருக்கணும்.
சரிதாய்யா. ஆமாம். இல்லை. ஆமாம் ஆ
என்ன பர்மனண்டா நிரந்தரமா நீ இன்பமாவே இருக்கணும் அப்படின்னு சொன்னா நீ ஆசையே அறை அறவே ஒழித்து விடு.
ம் ம்
என்ன அர்த்தம்?
சரி.
நீ நீ வந்து எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டு திருப்தியா இரு, எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு, எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் வந்து ஏற்கனவே இன்பமா தான் இருக்கிறேன், ஏற்கனவே நான் வந்து திருப்தியா எல்லாமே இருக்கு, எனக்கு நான் கடவுள் என் கூடவே இருக்கிறாரு, நானே கடவுளே நான் தான், என்ன கடவுளே நான் தான், அவருக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கேன், வந்து நான் தான் கடவுள், இந்த கடவுள் இறைவன் சிவன் கடவுள் நான் தான், எனக்கெல்லாம் வேற கடவுள் எந்த கடவுளும் வேண்டாம், கடவுளே வேண்டாம், நிம்மதி வேண்டாம், இன்பம் வேண்டாம், எனக்கு பாதுகாப்புலாம் இருக்கு, எனக்கு பாதுகாப்பு வேண்டாம், எனக்கு பவர் ஃபுல் பவர் நூத்து நூறு பவர்ஃபுல்லா இருக்கேன், பவர் போதுமான பவர் எல்லாம் எல்லாமே இருக்கு, எனக்கு எந்த பவர் வேண்டாம், எதுவுமே வேண்டாம்.
சரிதான். ம் ம். சரிங்க. சரி. ம் ம். சரிங்க. சரிங்க. சரி.
அப்படிங்கும்போது எனக்கு அது வேணும் இது வேணும் எதுவுமே வேண்டாம், முடிஞ்சு போச்சு, எல்லாமே இருக்கு, அவ்வளவுதான், என்னால முடியும், எனக்கு எல்லாமே தெரியுது, எல்லாமே புரியுது, எல்லாமே என்னால முடியும், அவ்வளவுதான்.
சரிங்க. சரிங்க ஐயா. சரி.
அந்த பாயிண்ட்ல நீங்க நின்னுக்கணும், அப்படியே சும்மா இருங்க, அவ்வளவுதான்.
சரிங்க.
எல்லாமே இருக்குன்னா அப்புறம் சும்மா தானே இருக்கணும். எல்லாமே இருக்குதுன்னா அப்புறம் நம்ம சும்மா தானே இருக்கணும்.
ஆமாம். சும்மா இருன்றதுன்னா தவத்துல இருக்குதுன்ற அர்த்தம் ஐயா?
இல்லப்பா எல்லாமே இருக்குது, திருப்தி எல்லாமே இருக்குன்னா அப்புறம் நீ சும்மா தானே இருக்கணும்.
ம்.
சொல்றது புரியுதா? இது ஏதாவது இல்லைன்னு சொன்னா தானே நீ இதை இதை தேடணும், அதை தேடணும், பிளான் பண்ணணும், எல்லாம் பண்ற, சிந்தனை பண்ற. எல்லாமே இருக்குன்னா அப்ப நீ சும்மா தானே இருக்கணும்.
ஆமாம் ஐயா.
இது புரியுதுல்ல?
ஆமா, இப்படி இது புரியுது. அது வார்த்தைக்கு நல்லா இருக்கு, சைடுல பார்க்கும்போது எனக்கு அதான் இப்ப இப்படி இருந்து இருந்துதான் நான் இந்த நிலைக்கு வந்துட்டு சேர்ந்துட்டேன் நான்.
அப்படி இல்லப்பா, அப்படி இல்ல, நீ வந்து போட்டு போட்டு குழப்பிக்கிற, குழப்பிக்கிறதுனாலதான் உனக்கு இப்படி தோணுது.
ஆ ஆ
தெளிவாயிட்டின்னு வச்சுக்குவேன், அப்புறமெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம். அதான் அந்த தெளிவு தான் எங்க சென்னையில நான் தேடி தேடி பார்க்குறேன். ஒரு குருமாருமே எனக்கு கிடைக்கல, குழப்பம் தான் மிஞ்சுது. நான் கிரியா யோகமா இப்ப பண்ணியிருக்கேன், அதுல ஒரு ஒரு வருஷம் பயிற்சி எடுத்திருக்கேன். அப்படி இருந்தாலும் அந்த ஃபுல்ஃபில்னஸ் இல்லை. எல்லாம் மார்க்கங்கள் எல்லாமே நல்லது சொல்றாங்க, மனமாற்றங்கள் நல்லா தூய்மைப்படுத்துறாங்க.
ம்.
ஆனா உண்மையான தேவைகள் என்னவோ அது நிறைவேறாம இருக்கு. ஒண்ணு இறைவனை பார்க்கறது, இரண்டாவது வந்து வாழ்வுகளுக்கு தேவையான விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறது. இந்த ரெண்டு விஷயத்துல போகும்போது ரொம்ப மைனஸ்ல போகும்போது மனம் தத்தளிக்குது. எது சொன்னா தெரியும்.
அதான் மனசு தத்தளிக்குது, மனசு வந்து உங்களுக்கு அந்த
ஒரு குரு வந்து நேரடியா ஆஹ் ஒரு நேரடியா ஒரு குரு இருந்தாருன்னா நம்ம வழி காமிச்சாருன்னா கரெக்ட். ஆனா அதை கைப்பிடிச்சுன்னு அதுதான் இப்போ.
அதத்தான்ப்பா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதத்தான் நீங்க சொல்ற குழப்ப குழப்பம், நீங்க சொல்ற தத்தளிப்பு, பயம், பதட்டம், குழப்பம், இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கதான் சொல்லி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆஹ் ம் ம் சரிங்க.
சொல்ற புரியுதா? எல்லாமே இருக்கு, எனக்கு எதுவும் வேண்டாங்கிற புள்ளியில நிக்கணும். நின்னு பார்த்தாதான் உனக்கு எல்லாம் தெளிவாகும்.
சரிங்க ஐயா.
நான் தெளிவா இருக்கேன், எனக்கு குழப்பமே இல்லை, எனக்கு எல்லாமே தெரியுதுன்னு என்ன அர்த்தம்?
ஆ ஆ
எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு எல்லாமே முடியும், எனக்கு எல்லாமே புரியுதுன்னு என்ன அர்த்தம்?
ம்
எல்லாமே புரியுதுன்னா என்ன அர்த்தம்? நீ தெளிவாயிட்டேன்னு அர்த்தம்.
சரிங்க ஐயா.
இப்ப குழப்பமே இங்க இல்ல. குழப்பத்துக்கு நூத்துக்கு நூறு தான், நூத்துக்கு நூத்துக்கு நூறு தான் வேலை செய்யும்.
ம் சரிங்க. ஆ ஆ
கொஞ்சம் ஒரு ஒரு நான் வந்து சந்தோஷமா இருக்கிறேன்னா நூத்துக்கு நூறு சந்தோஷமா இருக்கிறேங்கும் போதுதான் அது ஒர்க் அவுட் ஆகும். ஒரு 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 சின்னதா கவலை தூக்கி போட்டா முடிஞ்சு போச்சு, எல்லாம்
சரிங்க ஐயா. சரிதாங்க.
முடிஞ்சு போச்சு, எல்லா கவலையும் உள்ள வந்துரும்.
ஆ.
ஆ ஆ.
சின்ன கவலை தானே எடுத்து உள்ள வச்சுக்கலாம் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணினீங்கன்னா உடனே எல்லா கவலையும் உள்ளார வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும், ஒண்ணும் பண்ண முடியாது.
சரிங்க.
அப்புறமேட்டுக்கு அது கஷ்டப்பட்டு விரட்டணும். எப்படி விரட்டுவீங்க சொல்லுங்க பாப்போம்.
சரிங்க.
அதனாலதான் முடியாம தான் எல்லாருமே கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னன்னா அதுக்கு டெக்னிக் அடிப்படை என்னன்னா, நான் சந்தோஷமா இருக்க போறேன், நூத்துக்கு நூறு சந்தோஷமா இருக்க போறேன்னு உறுதி எடுத்துட்டு அந்த முயற்சி பண்றீங்க, சந்தோஷமா இருக்க முயற்சி பண்றீங்க.
ம். சரிங்க.
அப்ப என்ன ஆகும்னா அதுக்கு என்ன அதுக்கு என்ன அடிப்படை? நூத்து நூறு சந்தோஷமா இருக்கணும்னா அதுக்கு என்ன அடிப்படை? அவர் இருக்கிறார், எல்லாம் அவர் பாத்துக்குவார், அவ்வளவுதான்.
சரி. சரிங்க.
அப்ப எல்லாம்னா அப்ப அப்பதான் உனக்கு சந்தோஷம் வர ஆரம்பிக்கும். புரியுதா?
சரிங்க.
அவர் இருக்கிறார், எல்லாம் அவர் பாத்துக்குவார். இதான் நம்பிக்கைக்கு அர்த்தம் சொல்லிட்டேன். அப்ப நீ அந்த மாதிரி உறுதியா இருக்கும்போது அவர் இருக்காரெல்லாம் பாத்துக்குவாரு அப்படின்னு நம்புற.
சரிங்க.
அப்ப வந்து உனக்கு சந்தோஷம் வர ஆரம்பிச்சிடும்.
ஆமாங்க.
அதே மாதிரி பயம் வரும்.
ம்.
பயம் வரும்போது அதுதான், அவர் இருக்கெல்லாம் பாத்துக்குவாரு, என்ன பாத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துடணும்.
ம். ம்.
வச்சுக்க கூடாது பயத்தை. நீ அவர் பாத்துக்குவாருன்னு தைரியமா இருக்கணும்.
சரி சார்.
ஆமா. அப்ப வந்து அந்த ம் ம்
அவர் அவர் யார் ஐயா? இடையில மன்னிக்கணுங்க. அவர் யார் என்று நான் புரிஞ்சுக்க முடியல ஐயா. ஆனா இந்த அவர் யாருன்றது சிவனா இல்ல பெருமாளா இல்ல வள்ளலாரா இல்ல அருட்பெருஞ்சோதியா, யார் அந்த அவர்?
ம் ம்
அந்த குழப்பம் வந்து என்னை ரொம்ப வாட்டி வதைக்குது. அந்த அவர் யார்?
அதாங்க நீங்க குழப்பிக்கிட்டே இருக்கிறீங்க. நான் எல்லாம் வீடியோ பார்த்து பாருங்க, நீங்க வந்து ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ பார்த்துட்டு போன் பண்றீங்க, ரெண்டு மூணு வீடியோ பார்த்து உடனே போன் பண்றீங்க.
ஆமா. ஆ ஆ சரிங்க.
சொல்றது புரியுதா? அந்த அவர் நீங்க தான்.
ஆ சரி.
சொல்றது புரியுதுங்களா?
ஓகே. ஆ புரிஞ்சுது.
அந்த அவர் நீங்க தான்.
சரி.
அவர்தான் அந்த புள்ளிக்கு தான் நீங்க போகணும். அதுதான் இந்த புள்ளி நோக்கி போதான் விளக்கம் சொல்றேன்.
ஆ சரி சரி.
இப்போ நான் வந்து
அதுதான் இந்த இந்த அழுத்தம் தான் எனக்கு வேணும்.
நான் ஒரு மந்திரம் சொல்லியிருக்கேன், நானே நீ, நானே நீ, நீயே நான்.
ஆ ஆ.
என்ன அர்த்தம்?
இப்போ நான் தான் கடவுள், கடவுளே தான் நான்.
அவ்வளவுதான்.
தத்துவம் பத்தி. ம்.
உன்னை தவிர வேற எதுவும் இல்ல, நீ மட்டும் தான் இருக்க, வேற எதுவும் இல்ல, அவ்வளவுதான்.
சரி சரி.
புரியுது உங்களுக்கு? அதனால அந்த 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 நான் அந்த கேட்டீங்களா, அவர் யாரு அவர் யாருன்னு, அவர் நீங்க தான்.
புரிஞ்சுது புரிஞ்சுது. ஆ ஆ ஆமாம்.
ம் எப்ப எப்ப வந்து நீங்க வந்து உங்களையே கொடுத்துட்டு உங்களையே பலியாக்கி நீங்களே இல்லாம போறீங்களோ, உங்களையே கொடுத்து அர்ப்பணிச்சிடுறீங்க.
சரி. ஆ ஆ ஆமாங்க.
உங்க உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய கவலை, உங்களுடைய பிரச்சனை, நீ என்னென்ன இருக்கு வச்சிருக்கீங்க.
ம்.
நான், எனது ஊரு, அடையாளம், பேரு, நான் படிச்ச படிப்பு, நான் நான் கட்டின வீடு, என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைங்கன்னு பற்று வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க. ஆ சரி.
என்னென்ன வச்சிருக்கீங்க நீங்க? என்ன இத்தனை வச்சிருக்கீங்க?
ஆ ஆமாங்க.
உன் தொழில் எல்லாமே எந்த மாதிரி நஷ்டம் ஆயிடுச்சு, பிரச்சனை, கவலை, குழப்பம் எல்லாமே, குழப்பத்தையும் கொடுத்துருங்க, எல்லாமே கொடுத்துருங்க, உங்களே கொடுத்துருங்க, உங்க உடம்ப கொடுத்துருங்க, உங்க மனசை கொடுத்துருங்க, உங்க உயிர், அதாவது நீங்க உயிர்னா என்ன, நீ தான்.
சரி
அப்ப உன்னையே கொடுத்துடுறீங்க, எல்லாமே காலி பண்ணிருங்க, ஒண்ணுமே இல்ல, எல்லாமே கொடுத்துட்டீங்கன்னா என்ன ஆகும்?
சரி. ம். சரி சரி.
அதுவாவே மாறிடுவீங்க.
சரி சரி.
எது அவராவே மாறிடுவீங்க. என்னன்னா இப்போ சர்வம் சிவமயங்கிறான், என்ன அர்த்தம்? இப்ப சர்வம் சர்வம் சிவமயம் என்ன அர்த்தம்?
ஆ
எல்லாமே சிவன் தான் அப்படின்னு அர்த்தம். அப்ப எல்லாமே சிவன் தான், நீ சிவன் தானே.
ஆமாங்க.
ஆமாங்க.
புரியுது உங்களுக்கு?
ஆமாங்க. ம்.
சிவனை தவிர வேற எதுவும் இல்ல. அது இருக்கு இது இருக்குன்னு சொல்றான், அந்த பிரபஞ்சம் இருக்குது அங்க இருக்குது இது இன்னும் சொல்லிட்டு இருக்கான்.
சரிதாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சர்வம் சிவமயம்னா அவர் மட்டும்தான், எல்லாமே அவரு தான், அவர் மட்டும்தான் இருக்காரு, சிவன் மட்டும்தான் இருக்காரு, வேற எதுவும் இல்ல.
சரிதாங்க.
இப்ப அப்ப சர்வம் சிவமயம், எல்லாமே சிவன் தாங்கும் போது நீ நீயும் சிவன் தானே.
சரிங்க. ஆமாங்க.
அப்புறம் எதுக்கு சந்தேகம் வருது?
ஆமா.
அந்த சந்தேகம் ஏன் வருதுன்னா, வெளியில வெளியே அவுட்டர்ல நீங்க சுத்தி பாக்குறதுனால உங்களுக்கு அந்த சந்தேகம் வருது. இது வேற அது வேற, பிரச்சனை குழப்பம், இதையே சிந்தனை பண்ணுது.
ஆமா. ம்.
இப்போ உங்க மனசு வந்து என்ன பண்ணுது? அதனாலதான் மனமற்ற நிலைக்கு போனாலும் தெரியும்.
ஆமாங்க.
மனமற்ற நிலைக்கு போகணும்னா அதுக்கு அந்த மனசை வச்சுதான் நம்ம முயற்சி பண்ண வேண்டியிருக்கு. அதனால இந்த மனசு என்ன பண்ணுது சொல்லுங்க பாப்போம்.
ஆமா. ம். மனசு அலைப்பாஞ்சுனே இருக்கு.
மனசு வந்து சொல்ற கேளுங்க, மனசு வந்து உங்க பிரச்சனையவே நினைக்குது. காசு பணம் இல்லையே, இது இல்ல அது இல்ல, இது சரியில்லை அது சரியில்லை, அவன் சரியில்லை இவன் சரியில்லை, இவன் துரோகம் பண்றான், அவன் அதை பண்றான்,
ஆ. ம். ம். ஆமா.
ஏமாத்துறான், இவன் சரியில்லை அவன் சரியில்லை, என் மனைவி சரியில்லை, எங்க அப்பா சரியில்லை, எங்க அம்மா சரியில்லை, என் ஃப்ரெண்டு சரியில்லை, இவன் இப்படி அவன் நல்லா கரெக்டா இருந்தா நான் நல்லா வந்திருப்பேன், இப்படி ஏதோ ஒண்ணு சரியில்லை, ஆக மொத்தம் பணம் இல்ல, என் உடம்பு சரியில்லை, சரியில்லை சரியில்லை இல்ல இல்ல இல்ல, இத பத்தியே தான் மனசு சிந்திக்குது.
ஆமா. சரி. சரிதாங்க.
அதனாலதான் உங்களுக்கு ஒண்ணுமே புரியல, ஒரே குழப்பமா இருக்கு.
ஆமாங்க.
இப்ப கடவுள் யார் கடவுள் யாருன்னு ஆன்மீகம் தெரிஞ்சுக்கலாம்னு யூடியூப்பை திறந்தா எல்லா சாமியாரும் குழப்பி விடுறாங்க.
ஆமாங்க.
அதை தெளிவுபடுத்துறதுக்கு யாருமே கிடையாது.
ஆமா, ஆமா.
ஒருத்தன் சொல்றான் வாசியோகம் பண்ணுங்கிறான், ஒருத்தன் சொல்றான் ஆனா பணம் ஆனா பணா தியானம் பண்ணுங்கிறான், இன்னொருத்தன் என்ன சொல்றான், கேளுங்க, இன்னொருத்தன் கிரியா யோகம் பண்ணுங்கிறான்.
ஆமா. அதுக்கும் போயிட்டு வந்தேங்க.
கிரியா யோகம்னா என்ன?
ஆமா.
ம் கிரியா யோகம்னா என்ன? புதுசா கொண்டு வந்துட்டியா? இல்ல அது புதுசா நீ சொல்ல போற?
ம்.
எல்லாம் இந்த குண்டலினி யோகம், இந்த கர்ம யோகம், ஞான யோகம், இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஆ.
என்ன புதுசா சொல்ல போற?
ம்.
நீ மட்டும் என்ன சொல்ற?
ஆமாங்க.
சிவனை சொல்லாம வேற ஏதோ ஒண்ணு இருக்குன்னு சொல்றியா? சிவனை தானே சொல்றாங்க அவங்களும், சிவன் தானே சொல்ற, கடவுள் சிவன் அதானே சொல்றாங்க.
சரி. ஆமா. ஆமா.
அப்புறம் என்ன புதுசா நான் இப்ப கிரியா யோகம் என்ன புதுசா சொல் கண்டுபிடிக்கிற? எல்லாம் ஒண்ணுதான்.
ஆமா.
இப்ப நான் ஒரு பயிற்சி சொல்றேன், நானும் அந்த கிரியா யோகம் தான் வச்சுக்கோங்க, எல்லாம் ஒண்ணுதான்.
சரிங்க.
கிரியா யோகம் தான் நான் இப்ப சொல்றேன். எல்லாம் அவன் சொல்ற கிரியா யோகம் நான் தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப ரெண்டு நிமிஷம் பண்ணு போதும், அதை ஒண்ணு மட்டும் பண்ணு, வேற எல்லாம் அப்புறம் பண்ணு.
சரி. சரிங்க.
நீ உனக்கு பிடிச்சிருந்தா பண்ணு, வேற ஏதாவது பயிற்சி மூச்சு பயிற்சி அது இது பண்ற.
சரி.
ஆனா நான் சொல்லக்கூடிய பயிற்சியை ஒரு ரெண்டு நிமிஷம் பண்ணு. காலை எழுந்த உடனே செய்யு.
சரிங்க ஐயா.
காலையில எழுந்த உடனே இந்த ரெண்டு நிமிஷம் இந்த பயிற்சி பண்ணு.
சரிங்க ஐயா. சரிங்க.
அது ஒரு அதுக்கு மேல ஒரு கிரியா யோகம் கிடையாதுங்கிறேன், அடிச்சு சொல்லுவேன்.
சரிங்க ஐயா.
அதுக்கு மேல கிரியா யோகம் இல்லவே இல்லை. அதை ஒரு ரெண்டு நிமிஷம் பண்ணு, அப்புறம் பாரு நாள் முழுவதும் எல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும் உனக்கு.
சரி.
எல்லா காரியமும் டக்கு டக்குன்னு நடக்கும்.
சரிங்க ஐயா.
அந்த செய்யும் போதே ஒரு ஒரு காந்த மாதிரி ஒரு கரண்ட் மாதிரி ஒரு பவர் உனக்குள்ள வர்றது தெரியும். உன் கை கை காலு உடம்பு எல்லாம் அப்படியே கரண்ட் மாதிரி பவரா இரும்பு மாதிரி ஸ்ட்ராங்கா மாறிடும். ரெண்டு நிமிஷம் பண்ணி முடிச்ச உடனே முடி பண்ணும் போதே தெரியும், பண்ணி முடிச்ச உடனே உடம்பு உடம்பு அப்படியே இரும்பு மாதிரி ஆயிடும், ஸ்ட்ராங் ஆயிடும்.
சரிங்க.
மனசு அப்படியே சந்தோஷமா நல்லா பவரா மாறிடும்.
சரி.
இந்த மனசு வந்து அப்படியே பவரா இருக்கு.
சரிங்க ஐயா. சரி.
நீ பவரா இருக்கிறது தெரியும். நீ ஒரு ஒரு இடத்துக்கு போறேன்னா டக்கு டக்குன்னு பிசினஸா வியாபாரமா டக்கு டக்குன்னு நடக்கும்.
ஆமாங்க.
எல்லாம் எல்லாமே அனல் பறக்கும் சொல்றான்ல, சும்மா அதிருது இல்லைங்கிறான்ல, அது மாதிரி டக்கு டக்குன்னு நடக்கும் உன் காரியமெல்லாம்.
சரிங்க. ஆமாம். சரிங்க. சரிங்க.
சொல்றது புரியுதா?
சரிங்க இந்த மாதிரி அழுத்தமான ஒரு நேர்கொண்ட ப- வார்த்தை வேணும்.
அப்ப அந்த பயிற்சி எடுத்துக்க, வேற பயிற்சி எடுத்துக்க.
அதான் கரெக்டா சொல்றீங்க.
ம்
சரிங்க சரிங்க.
அந்த பயிற்சி எடுத்துக்கங்க.
ஆ ஆ கண்டிப்பா ஐயா.
இந்த வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப்லயே அனுப்பிச்சு விட்றேன், அந்த பயிற்சி எடுத்துக்கங்க.
சரிங்க ஐயா, கண்டிப்பா.
உங்களால முடிஞ்சதை கொடுங்க. நீங்க வந்து இப்ப வந்து கடவுளுக்கு சிவனுக்கு தான் அந்த காணிக்க மாதிரி சிவனுக்கு தான் அதை கொடுக்க போறீங்க. அந்த சேவை மக்களுக்கு தான் நன்மை தானே செய்யறோம்.
சரிங்க ஐயா.
அந்த சேவைக்கு தான் சிவனுக்கு தான் கொடுக்குறீங்க.
ஆமாய்யா, நானும் நிறைய இந்த அன்னதானம் பண்றது இதெல்லாம் அதுக்கெல்லாம் நான் எதுவும் பாரபட்சம் பார்க்கறது இல்லை. நான் கரெக்டா இதெல்லாம் செஞ்சுட்டே இருப்பேன்.
அதெல்லாம் இருக்கட்டுங்க, அதெல்லாம் இருக்கட்டும்.
குரு தரிசனம் சரி எல்லாம் பண்றேன்.
நான் என்ன சொல்றேன்னா, இப்ப வந்து சிவன் தான் சர்வம் சிவமயம், சிவன் தான் எல்லாமே செய்யறாரு.
ஆ
அப்ப வந்து அந்த இந்த சேவையை கூட அவரு தான் செய்யறாரு. நம்ம ஒரு நம்மளாம் ஒரு கருவி மாதிரி தான்,
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா.
நம்ம ஒரு கருவி தான். அதை புரிஞ்சுங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம உடம்பாவும் இருக்கோம், மனசா இருக்கிறோம். என்ன அப்ப என்னன்னா, நம்ம வந்து ஒரு கருவி, உடம்பு மனசு ஒரு கருவி.
ஆ
அப்ப வந்து உள்ள உயிரா இருந்துகிட்டு நம்மளை இயக்கி விடுறது எல்லாமே அவரு தான்.
சரிங்க
சர்வம் சர்வம் செயல்படுத்துறது பூரா அவரே தான் செயல்படுத்துறாரு.
சரிங்க
அவர் தானே அந்த சிவம், அந்த இது.
சரிங்க
அப்ப அது அவர் தான் செயல், நம்ம நம்ம அந்த கருவியை வச்சு அவர் செயல்படுத்திட்டே இருக்கிறாரு. அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்ல.
சரிங்க
கடைசியில பார்த்தா ஒரு பக்கம் வந்து நம்ம கருவியா இருக்கும், நம்ம வந்து உடம்பு மனசு ஒரு கருவியா இருக்கும். ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம யாருன்னு பார்த்தா நம்மளே சிவமா இருக்கிறோம். புரியுது உங்களுக்கு? நம்மளே சிவமா இருக்கிறோம் இன்னொரு பக்கம்.
சரிங்க. ஆ ம்
அப்ப உண்மையிலே என்னன்னு பார்த்தா இதெல்லாம் ஒரு கருவி, நிலையற்ற கருவி, நிலையற்றது எல்லாமே.
ம் ஆ
இந்த உலகமே மாய தோற்றம், நிலையற்றது. அப்ப நிலையா எது இருக்குன்னு பார்த்தா நித்தியமா, நித்தியமா நிலையா, நிலையானது நித்தியமானது எது?
சரிங்க. ஆ
சிவம் மட்டும்தான். வேற எதுவும் நிலையானது கிடையாது. எல்லாமே தோன்றி தோன்றி மறைஞ்சுக்கிட்டு தான் இந்த உலகத்துல எல்லாமே தோன்றி தோன்றி மறையக்கூடியது, நிலையற்றது, மாறிக்கிட்டே இருக்கக்கூடியது.
ஆ
மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த உலகத்துல எல்லாமே மாறிக்கிட்டே தான் இருக்கும், எதுவும் நிலையா ஒண்ணு கூட இருக்காது.
சரிங்க
அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
சரிங்க
நீங்க பிரச்சனை அது இது எல்லாமே மாறிடும். அது குறிப்பிட்ட காலத்துல எல்லாம் மாறிட்டு போயிட்டே தான் இருக்கும்.
சரிங்க சரி
ஒன்னும் அப்படி இருக்க போறது இல்ல, எதுவுமே அப்படியே இருக்க போறது இல்லை இந்த உலகத்துல.
சரி
அதனால இந்த நீங்க இது வந்து ஒரு கிரியா யோக பயிற்சி தான்.
சரிங்க
அதாவது இதுக்கு மேல கிரியா யோக பயிற்சி கிடையாது.
சரிங்க ஐயா.
இதுக்கு மேல எல்லாம் ஒரு கிரியா பயிற்சி கிடையாது. யாரும் இது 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 மாதிரி சொல்லித்தர முடியாது. இந்த பயிற்சியை பண்ணுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் பண்ணுங்க, நல்லா புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு நிமிஷம் பண்ணுங்க போதும், அவ்வளவுதான்.
கண்டிப்பா. சரிங்க ஐயா.
இதை பண்ணிட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க.
சரி
இதை இந்த பயிற்சி பண்ணிட்டு சும்மா இருக்க சொல்றேன்.
சரிங்க.
தியானம்னா என்ன? தியானம்னா சும்மா இருக்கிறது.
ஆமாம், வெறுமனே பார்த்தல், கவனித்தல்.
சும்மா அப்படியே சாட்சி அப்படி சும்மா இருக்கிறதா, ஒன்னும் செய்ய வேண்டாம்.
ஆ சரிங்க சரிங்க.
அப்ப அப்ப சும்மா இருக்க சும்மா இருக்கிறத ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்குதான் இவ்வளவு தூரம் பேசுறேன். என்ன சும்மா இருக்கிறதுனா எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு, நீ எதுவுமே தேவையில்லை, எல்லாமே இருக்குங்கும் போது நீ சும்மா தானே இருக்கணும்.
ஆமாங்க. ம் ஆமாங்க.
அதான் அந்த திருப்தி நிலை, எல்லாமே இருக்கு, நூத்துக்கு நூறு எல்லாமே இருக்குதுங்கிற அந்த ஒரு நிலையில அப்படியே சு அப்ப சும்மா இருக்க போறீங்க.
ஆமாம்.
அப்ப இந்த சும்மா இருக்கிறதுல பொறுமையா நிலைச்சு இருக்கணும், சும்மாவே இருக்கணும்.
சரி சரிங்க
அந்த இதுல நீங்க முயற்சி முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ண பண்ண அது உங்களுக்கு அந்த முயற்சி பண்ண பண்ண ஒரு அனுபவம் கிடைக்கும்.
சரிங்க.
அப்ப இந்த முயற்சி பண்ண பண்ண ஒரு அனுபவம் கிடைக்குதா, அப்புறம் அப்படியே கைகூடி பழக்கத்துக்கு வந்துடும், ஈஸியா வந்துடும்.
கண்டிப்பா. சரி சரிங்க.
எடுத்த எடுப்புல வருமானா கொஞ்சம் சிரமம். அதுக்குதான் இந்த வருஷம் இந்த ஞானத்தை எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ், திடீர்னு சக்சஸ் வரும்.
சரிங்க.
நீங்க சொன்ன மாதிரி எனக்கு ஒரு அறிகுறியும் தெரியலீங்கன்னா அது அப்படிதான். நீ அதுதான் நான் சொல்றேன், நீங்க எந்த எந்த ஒரு அதிசயம் நடக்கணும், அது நடக்கணும், இதெல்லாம் எதிர்பார்க்க வேண்டாங்கிறேன்.
ஆ சரிங்க சரிங்க.
ம் எனக்கு இந்த மாற்றம் வர மாட்டேங்குது, தியானம் பண்ணும்போது எனக்கு அனுபவம் தெரியல, போகல வரல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ம். என்ன என்ன காரணம்னா, இருட்டுல நடந்துட்டு போகும்போது ஒரு ஒரு சின்னதா நமக்கு ஒரு ஒரு சின்ன வச்சு குச்சிட்டு வெளிச்சம் இருந்தா கூட அதை பிடிச்சி நம்ம பயணம் பண்ணலாம். அந்த மாதிரி தான் நமக்கு தெரியல. நம்ம கரெக்டா போறோமா, இருட்டுல நடந்து போயிட்டு இருக்கிறோமே, எந்த பக்கம் போறோம் எந்த பக்கம் போறோம் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஒரே குழப்பம்.
அதுதான் சொல்றேன், ஒரே சுருக்கமா ஒரே
நம்ம சபையில நான் வந்து ஒரு நேரடியான ஒரு குருவை தேடிட்டு தேடி சுத்தி சுத்தி வரேன், ஒரு குருமாரும் கிடைக்கல இந்த இடத்துல. எல்லாமே பயிற்சி பெற்ற ஆன்மாக்களா தான் இருக்காங்க. சரி, அதனால சரி இப்போ உங்க பேர் கூட எனக்கு தெரியாது. ஆனா உங்களுடைய அந்த ஒரு வீடியோ பார்க்கும்போது அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே கொஞ்சம் மனசெல்லாம் மாறின மாதிரி அந்த ஃபீல் கனெக்ட் ஆயிடுச்சு.
அதான்பா எல் இப்ப என்ன அர்த்தம், எல்லாமே எனக்கு புரியுது, எல்லாமே தெரியுது, என்னால எல்லாமே முடியும், அந்த பாயிண்ட்டுக்கு வந்துருங்க, அவ்வளவுதான்.
ம். ஆ சரிங்க சரிங்க.
இப்போ மக்கள் பெரும்பாலும் என்ன நினைக்கிறாங்கன்னா, கஷ்டப்படும் போது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, என்னால ஒண்ணுமே முடியல, அப்படிதான் எல்லாரும் புலம்புறாங்கல்ல, அப்படிதானே புலம்புறாங்க எல்லாருமே, கஷ்டப்படுறாங்க, சிரமம், ஒண்ணு எல்லாம் ஃபெயில் ஆகுதுன்னா அந்த மாதிரிதான் புலம்ப வேண்டி வரும்.
ம். ஆ ஆமா ஆமா ஆமா.
அப்ப ஒண்ணுமே செய்ய முடியலன்னா பொறுமையா தான் இருந்தாங்க, ஒரு வழியே இல்லை, சகிச்சுதான் ஆகணும்.
சரிங்க
அப்படிங்கும்போது இப்ப வந்து இப்ப வந்து நான் அந்த one of the best channel ஆரம்பிச்சு உங்களுக்கு எல்லாமே புரிய வச்சுட்டேன்.
சரிங்க.
இவ்வளவுதான்ப்பா, இதுக்கு மேல ஒண்ணும் இல்ல, விஷயம் இல்ல, முற்றுப்புள்ளி வச்சுட்டேன், அவ்வளவுதான், இதை மட்டும் பிடிச்சுக்க, அவ்வளவுதான்.
சரி சரி.
இப்ப வந்து நீ சொல்ல முடியாது எனக்கு ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே தெரியல, ஒண்ணுமே முடியலன்னு நீ இப்ப சொல்லவே முடியாது.
ஆ ஆ ஆ.
ஏன்னா நான் எல்லாம் வீடியோ வீடியோ போட்டு சொல்லிட்டேன், எல்லாமே தெளிவா வீடியோ போட்டு சொன்னதுனால இனிமே அந்த வார்த்தைக்கு வாய்ப்பே இல்லை.
சரிங்க சரிங்க.
நூத்துக்கு நூறு எல்லாமே புரியுது, எல்லாமே தெரியுது, நூத்துக்கு நூறு என்னால எல்லாமே முடியும், அந்த புள்ளி அந்த பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு எல்லாம்.
ம்.
அதனால இனிமே யாரும் அந்த கவலையே இல்லை, கஷ்டமே இல்லை.
சரி சரி.
இந்த சேனல் பார்த்தாவே எல்லாமே அவங்களுக்கு புரிஞ்சிரும், எல்லாமே தெரிஞ்சிரும், அவங்களால எல்லாமே முடியும்.
சரிங்க
சரிங்களா?
சரிங்க சரிங்க.
இப்ப இந்த இந்த ஒரே ஒரு பயிற்சி, இந்த ஒரே ஒரு பயிற்சி தீட்சையில இது ஒரு பயிற்சி தான், அது தீட்சைன்னு சொல்லி வச்சேன்.
ம் சொல்லுங்க. சரிங்க.
அப்ப வந்து இது ஒரு இந்த பயிற்சியை மட்டும் நீங்க வாட்ஸ்அப்ல தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு ஓகே, எவ்ரி திங் ஓகே, உங்களுக்கு குழப்பமே இல்லை.
ஆ சரிங்க சரிங்க சரிங்க
ஏன்னா ஃபுல் பவர் வந்துருது உங்களுக்கு, வந்து நூத்து நூறு ஃபுல் பவர் வந்துருது, அந்த பாதுகாப்பு வந்துருது, உங்க காரியம்லாம் டக்கு டக்கு நடக்குது, மனசு சந்தோஷமா இருக்கு, தைரியமா இருக்கு.
சரிங்க சரிங்க
ஒரு உங்களுக்கு பவர் வந்தோடனே தைரியம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா.
சரிங்க சரிங்க சரிங்க.
புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு பவர் வந்தாவே உங்களுக்கு தைரியம் வந்துடும், சந்தோஷம் வந்துடும், எல்லாமே வந்துருது, எல்லாமே புரிஞ்சிருது.
ம் ம்.
இதுதான் நம்ம தான், நம்ம வந்து கருவியா இருக்கிறோம், உடம்பு வந்து ஒரு கருவி, இது நல்லபடியா அந்த கருவியை வச்சுக்கணும்.
சரிங்க. ஆ
அதே மாதிரி நம்ம இன்னொரு பக்கம் நம்ம சுகமா இருக்கிறோம். அப்ப என்ன ஆச்சு?
சரிங்க.
ஒரே ஆனந்தமா ஒரே சுகமா அப்படியே இருக்க வேண்டியதான்.
அப்படியே சுகமா அப்படியே ஒவ்வொரு வினாடியும் இந்த வினாடியே இந்த வினாடியிலேயே ஒவ்வொரு வினாடியும் சுகமா இருக்க வேண்டிய, சந்தோஷமா இருக்க வேண்டியதுதான், திருப்தியா.
சரிங்க.
அதான் அதான் வந்து அதுதான் வந்து நம்ம ஜீவன் முக்தின்னு சொல்றோம்.
சரி.
இது அதுதான் வந்து நம்ம ஜீவன் முக்தி அப்படின்னு சொல்றோம்.
சரிங்க. சரிங்க.
பர்மனண்டா நம்ம போயிட்டு இந்த உயிர், இந்த உயிர்னா கண்ணுக்கு தெரியாத புள்ளி, அந்த கண்ணுக்கு தெரியாத நம்ம இந்த உயிர் வந்து நம்ம வந்து நம்ம மேல போயிட்டு அந்த சிவனோட இணைஞ்சு ஒன்னா அப்படி இருந்துட்டோம்னு நிற்கும் போது அது வந்து முக்தி.
ஆ.
அதை வந்து அமைதி அப்படின்றது நூத்தி நூறு அமைதி அப்படியே இருக்கு, சும்மா இருக்கு, அப்படியே இருக்கு, சும்மாவே இருக்கு, அது வந்து முக்தி.
சரிங்க. சரி.
ஆனா இப்ப இந்த உடம்புல இருக்கும் போதே அந்த மாதிரி அமைதியா நிம்மதியா இருக்கிறோம், சுகமா இருக்கிறோம்னா அதுதான் வந்து ஜீவன் முக்தி.
ம். சரிங்க.
அதுதான் ஜீவன் முக்தி. ஓகேவா? புரிஞ்சுட்டீங்களா?
சரி சரி சரி.
ஓகே, அவ்வளவுதான். நீங்க வந்து இந்த வாட்ஸ்அப்ல இந்த பயிற்சி மட்டும் எடுத்துங்க. ஓகேவா?
சரிங்க சரிங்க ஐயா, இதுதான் ஜிபே நம்பர் ஐயா, இந்த நம்பர் தான்.
ஓகே. ஆ நான் வாட்ஸ்அப் போட்டு விடுங்க, நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் நான் ஒரு ஒரு போன் ஒரு நம்பர் நான் ரிங் விடுறேன். அந்த அந்த போன் நம்பருக்கு நீங்க வந்து அந்த போன் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் போட்டு விடுங்க,
சரிங்க. சரிங்க.
எல்லாம் நான் அனுப்பிச்சி விடுறேன். Thank you thank you thank you.
சரிங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப ரொம்ப இனிப்பான செய்தி. அதாவது ஆன்லைன் ஆன்லைன் மூலமாக நாங்கள் தீட்சை கொடுக்குறோம். அதை விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, ஆன்லைன் மட்டுமல்ல, நேரில் நேரில் வந்தாலும் நேரில் வந்தாலும் தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம். நேரில் வர முடியாதவர்கள் இந்த ஆன்லைன் தீட்சையை பெற்று பயனடை பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்முடைய one of the best M C சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு ஐந்து நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே அதே மாதிரிதான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான பர்மனன்ட் நிரந்தரமான பலன் பெனிஃபிட் பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் வந்து மற்றும் ஒரு அருமையான மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.